ஃப்ரெண்ட்ஸ், மாமா நமக்கு ஒரு பார்சல் அனுப்பி விட்ருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, பிரித்து பாருன்னு சொல்லிட்டாங்க திடீர்னு. சரி அப்படி சொல்லிட்டு நானும் இல்லை, பிள்ளைங்க கிட்ட தான் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி என்னன்னு நம்ம பிரிப்போம், என்னன்னு பார்க்கலாம். என்னவா இருக்குன்னு கேட்டால் யாரும் சொல்லலை. என்ன சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாரே, என்னன்னு கேட்டால் சொல்லவே இல்லை. இது வேற இவ்வளோ இதாக போட்டிருக்காங்கடா. ம், அப்படிதான். ஒருவேளை தலவாணியா இருக்குமோ? ம் இல்லைன்னா வண்டிக்கு கவர் கேட்டேனே, அதுவா இருக்குமோ? என்னன்னே தெரியல. சரி பார்க்கலாம். எம்மாடி, ஏதோ பிங்க் கலர்ல தெரியுது. ஏ வாவ், ஐ
ம்.
wow, teddy teddy கம்மி டெடி. என்னோட பர்த்டேக்கு தான் கிஃப்ட் அனுப்புறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எதுக்கு எனக்கு சர்ப்ரைஸ் அனுப்புறாரு? ஐ, அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டெடி. ஒரு நிமிஷம் யா.
டேய் தம்பி இங்க பாரு, அப்பா எனக்கு சூப்பரா வாங்கி கொடுத்துருக்காங்களா? எங்க பிள்ளைங்களுக்கு டெடி வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் அப்ப கேட்டேன், ஆனா அவங்க இப்போ வாங்கி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகா இருக்கும் மாமா, thank you. சூப்பரா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க. கலர் நல்லா இருக்கு, எனக்கு கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. ஓகே பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மாமா, thank you மாமா, thank you.